அந்த தலைவருக்கே உரிய பாணியிலே நமது அமைப்பு என்ன நடந்ததுங்கிறத நாங்கெல்லாம் சொல்றதுக்கு தயங்குற காலகட்டத்திலே அவர் மிக தெள்ள தெளிவாக நமது முன்னாள் தலைவர், நமது அமைப்பிலே ஒரு வணிக சங்கத்தினுடைய தலைவர் என்றதுக்காக காரணத்திற்காக ரொம்ப அழகமா அழகா அருமையா சொன்னாரு. மீண்டும் என்னுடைய அன்பு தலைவர் அமைச்சர் சீனா தானா செல்லப்பாண்டியன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதுபோல நான் சார்ந்திருக்கிற பெரம்பூர் வியாபாரிகள் சங்கத்தினுடைய செயலாளர் செம்பொன் செல்வராஜ், நம்முடைய மாநாடு நடைபெறுகிற பொழுதெல்லாம் மேடை நிர்வாகத்தை அவர்தான் பெரிதும் கவனிப்பார். அதுபோல இங்கே உணவு விநியோகத்திலும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வார். இவர்கள் அவருடைய திருவுருவப்படமும் மேடையில் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. அதன் பிறகு அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் வர இருக்கிறார்கள், வணிகர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். விழா மாலை வரை நடைபெறும் என்பது உங்களுக்கு தெரியும். இப்போது எல்லோரும் எழுந்து வர வேண்டிய அவசியமில்லை. கொடியேற்றிய இடத்திற்கு ஒரு ஐநூறு பேர் மட்டும் வரலாம். ஐநூறு பேர் மட்டும் வர வேண்டும் கொடியேற்றிய இடத்திற்கு. இந்த ஐநூறு பேர்னா எந்த ஐநூறு பேரு?
தமிழ்நாட்டு வணிகர்களே எண்ணிப்பார், வெள்ளையன் தியாகத்தினை மறந்தார் யாரும் மன்னிப்பார்.
அங்கே வெளியே இருக்கக்கூடிய வணிக பெருமக்கள் தயவு செய்து உள்ளே அரங்கத்திற்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க. வருபவர்கள் நேராக உள்ளே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விழாவை
என்ன பண்ண சொல்றீங்க? இவர் மக்களை பிடிச்சி தள்ளி தள்ளி தள்ளுறாரு.
உலக வர்த்தக ஒப்பந்த எதிர்ப்பு மாநாடாக இன்று நடத்துகிறது. இந்த மாநாடு சென்னை தீவுத்திடலில் இன்று காலையில் நடந்தேறி துவங்கி இருக்கிறது. முதல் கட்டமாக சுதந்திர தேசிய கொடியையும் வணிகர் கொடியையும் ஏற்றி வைத்த பிறகு எங்கள் முதன்மை துணைத் தலைவர் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் தேசிய கொடியேற்ற, தொழிலதிபர் ராவணன் மசாலா நிறுவனர் ஐயா ரத்னசாமி அவர்கள் வணிகர் கொடியேற்ற நிகழ்ச்சி துவங்கியது. அடுத்த கட்டமாக கொடி வணக்கம் செலுத்துவதைப் போல உலக வர்த்தக ஒப்பந்தத்தின் நகலை இங்கே தீ வைத்து எரித்திருக்கிறோம். இந்த நெருப்பின் மீது நாங்கள் உறுதி எடுக்கிறோம், உலக வர்த்தக ஒப்பந்தத்தை முறியடிப்போம் என்று. ஏனென்றால் உலக வர்த்தக ஒப்பந்தம் என்பது பணக்கார நாடுகள் நம் நாட்டை கொள்ளையடிப்பதற்காக வகுக்கப்பட்ட வஞ்சக திட்டம் தான் உலக வர்த்தக ஒப்பந்தம்.
தலைவர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
பணக்கார நாடுகள் ஏழை நாடுகளை, வளர் நாடுகளை கொள்ளையடிப்பதற்கு வகுக்கப்பட்ட வஞ்சக திட்டம் தான் உலக வர்த்தக ஒப்பந்தம். எல்லா துறையிலும் அந்நிய ஆதிக்கம் ஏற்பட்டு நாட்டு சுதந்திரமே பறிபோய்விடும். இந்த நேரத்தில் உலக வர்த்தக ஒப்பந்தத்தை தடுத்து நிறுத்தி ஆக வேண்டும்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்த தியாகி துளசிங்க பெருமாள் அவர்கள்
எனவே உலக வர்த்தக ஒப்பந்தத்தை இந்தியா வெளியே வருவதுதான் நல்ல தீர்வாக இருக்க முடியும்.
தயவு செய்து எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு இன்னொரு தியாகி அன்புடன் அழைக்கிறார்.
இதன் அடிப்படையில் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், அரசியல் தலைவர்களுக்கு மனமாற்றம் ஏற்படவும், இந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம். உலக வர்த்தக ஒப்பந்தத்தை தீக்கரை ஆக்கி எங்கள் மாநாட்டு நிகழ்ச்சி துவங்குகிறது. மாநாட்டு நிகழ்ச்சி நிறைவடைகிற பொழுதும் உலக வர்த்தக ஒப்பந்தம் மீண்டும் தீக்கிரையாக்கப்படும்.
மாநாட்டில் முக்கிய தீர்மானங்கள் என்னென்ன நிறைவேற்றப்படும்?
உலக வர்த்தக ஒப்பந்தத்துக்கு எதிராக அரசியல் தலைவர்கள் அணிவகுக்க வேண்டும். அப்படி அணிவகுத்து யார் உறுதியான நிலைப்பாட்டோடு முன்னிருக்கிறார்களோ அவர்களை தேர்தலில் ஆதரிப்பது என்று கூட நாங்கள் முடிவெடுக்க இருக்கிறோம். மாநாட்டின் முடிவுகள் பிறகு முழுமையாக அறிவிக்கப்படும்.
தானா செல்லப்பாண்டியன் அண்ணன் அவர்கள், மாண்புமிகு சீனா தானா செல்லப்பாண்டியன் அமைச்சர் அவர்கள், தொழிலாளர் நலத்துறை ஆகிய அனைவரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். தயவு செய்து அந்த கூட்டத்தை அங்கிருந்து இறக்கிடுங்க.
என்று உறுதியாக இருக்கிறார்களே தமிழக முதல்வர் அவர்கள், அவர்களுக்கு தமிழகத்தை தமிழர்கள் மட்டுமில்லை, உலக தமிழர்கள் சார்பில் நம்முடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, இன்னொரு செய்தியை மேயர் அவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய மேயர், வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் மக்களோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு சிறந்த பண்பாளர், தனி மனித ஒழுக்கத்தில் மிக சிறந்தவர். இந்த அரசியலில் அநேகமாக ஒரு அரசியலில் ஒரு அற்புதமாக அவர் இன்றைக்கு இருக்கிறார். இங்கே ஒரு ரூபாய் இட்லி என்றெல்லாம் அறிவித்திருக்கிறார்கள். இது ஒரு நிரந்தர தீர்வா என்பது கேள்விக்குறிதான் என்றாலும் இப்போதைக்கு இது ஒரு தற்காலிக தீர்வு என்பதற்காக அவருக்கு நம்முடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, இதுல முதல்வர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் நம்முடைய வேண்டுகோள், பாலித்தீன் கவர், பாலித்தீன் பை பயன்பாடு என்பது தவிர்க்க முடியாது. இதுல தடிமன் இருக்கக்கூடிய, அதாவது தடியா இருக்கக்கூடிய திக்கா இருக்கிற பாலித்தீன் பைகளை பயன்படுத்தலாம். அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்கிறது. அது என்னன்னா நாற்பது நாற்பது மைக்ரான், ஃபார்ட்டி மைக்ரான். அந்த தடிமனுக்கு மேல் இருந்தால் பயன்படுத்தலாம். அதை விட மெல்லிய பைகளை பயன்படுத்தக்கூடாது. இதுதான் வரன், இப்படி வரன்முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிகாரிகள் கடைகளில் எந்த பை வைத்திருந்தாலும் கைப்பற்றி செல்கிறார்கள். இதில் இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். பன்னாட்டு தயாரிப்பு நிறுவனங்களின், இப்ப பிரிட்டானியா பிஸ்கட் வகைகளின் அந்த தயாரிப்பு பைகள் குறைந்தபட்சம் பத்து மைக்ரான் தடிமன்ல கூட இல்லை. இதை எப்படி அனுமதிக்கலாம்? ஆகவே அதை தடை செய்ய வேண்டும்.
நம்முடைய நண்பர்களே, நம்முடைய செயல்பாடு, நம்முடைய மேயர் அவர்களின் முயற்சி, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய இந்த ஆட்சியினுடைய முயற்சி அனைத்தும் உள்நாட்டு சுயதொழில்களுக்கு ஆதரவாகவும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எதிராகவும் இருக்க வேண்டும் என்று இந்த மாநாடு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. குறைந்தபட்சம் இந்த மாநாட்டின் மூலமாக பொதுமக்களுக்கெல்லாம் நாம் விடுக்கிற வேண்டுகோள், இது ஒரு இரண்டாம் சுதந்திர போராட்டம். உலக வர்த்தக ஒப்பந்தத்தை முறியடித்து நாட்டு சுதந்திரத்தை காப்பாற்றியாக வேண்டும். ஆகவேதான் நீங்கள் மேடையில் பார்ப்பீர்கள், அண்ணல் காந்தி படம் இருக்கிறது.
எனக்கு முன்னால் உரையாற்றிய அண்ணன் வணக்கத்துக்குரிய மேலே சைதை துரைசாமி அவர்கள் மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய தனியான பார்வைக்கு எடுத்துச் சென்று கண்டிப்பாக உங்களுடைய குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்து தருவோம் என்று கூட கூறினார்கள். அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, என்னுடைய அன்பிற்குரிய வணிக சங்க பெருமக்களே, நானும் ஒரு வணிக சங்கத்துடைய பிரதிநிதியாகத்தான் இங்கு வந்தவன். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இதே கூட்டத்தில் நான் வணிக சங்க சார்பாக வந்து கலந்து கொண்டிருக்கிறேன். தூத்துக்குடி மாவட்ட வணிக பேரவையுடைய தலைவராக இன்றைக்கு உங்கள் மத்தியிலே மாண்புமிகு இதய தமிழக புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆசையால் இன்றைக்கு உங்களுடைய சகோதரனாகிய நான், வணிக சங்கத்துடைய உங்களுடைய சகோதரனாகிய உறுப்பினராக இருந்த நான், வணிக வணிகர்களில் ஒருவராக தெரிந்த நான் இன்றைக்கு உங்கள் மத்தியிலே இன்றைக்கு தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருக்கிறேன் என்றால் அது மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நம்முடைய வணிக சங்கத்துக்கு கொடுத்த ஒரு ஈவு என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தேர்தலில் நான் நிற்கும் போது கூட என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் நம்முடைய பேரவையுடைய தலைவர் வணிகர் வணிகருடைய பாதுகாவலர் அண்ணாச்சி விளையவர் வருகிறார்கள். அங்கே வந்து நம்முடைய பேர் நம்முடைய பேரவையுடைய உறுப்பினர் அத்துணை பேர், நம்முடைய வணிக சங்கத்துடைய உறுப்பினர் அத்துணை கலந்து பேசினார்கள். இதை ஏன் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் என்றால், நான் அண்ணத்திலே சொல்வேன், நான் ஒவ்வொரு முறையும் சேலத்தில் இந்த மாநாடாக இருந்தாலும் சரி, அல்லது இதற்கு முன்னால் திருச்சியில் நடைபெற்ற மாநாடாக இருந்தாலும் சரி, மேடையிலே இருக்கின்ற பொழுது நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது கூடையிலே மாலைகள் துண்டுகள் அணிவித்தால் அந்த புரோகிராம் நல்லா இருக்காது. நான் அண்ணன் போல வருவதை சொன்னேன், கண்டிப்பா மேடையில நான் அவங்களை விட மாட்டேன், யாரையும் மேலே ஏற விட மாட்டேன், நிகழ்ச்சி நல்லா இருக்காது. இன்னைக்கு அத்தனை பேர் நம்முடைய குடும்ப நிகழ்ச்சியாக வருகை இருந்திருக்கின்றீர்கள். குடும்பத்தில் ஒருவராக குடும்ப நிகழ்ச்சியாக நாம் வருகை இருந்திருக்கின்றோம். இங்கு கன்னியாகுமரியிலிருந்து கிட்டத்தட்ட இங்கிருந்து எண்ணூறு மைலுக்கு அப்பால் அங்கிருந்து வருகின்றிருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சி சிறப்புற வேண்டுமானால் நாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்.
இங்கே ஒரு பக்க நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே மாலை பிரச்சனை நடந்தால் அந்த நிகழ்ச்சி சோபிக்காது. ஆகவே நான் அண்ணனுக்கு நான் கட்டளையிட்டேன், கண்டிப்பாக நான் உங்களை விட மாட்டேன், நீங்க இந்த இடத்துல உட்கார்ந்துருந்தோம், யாரும் சாப்பிட போடக்கூடாது. அதனாலதான் இந்த அன்பு கட்டளை ஏற்று இன்னைக்கு அண்ணனுடைய வேலையை உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய வணிக பெருமக்களே, இன்றைய தினம் மத்தியில் ஆளுகின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவருடைய அரசு நம்முடைய சிறு வணிகர்களை, சிறு வியாபாரிகளை கொள்கின்ற வகையிலே இன்றைக்கு எத்தனையோ பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். பாராளுமன்றத்திலே சிறு வணிக பெருமக்களுக்கு ஆதரவாக இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக முதல் முதலில் குரல் கொடுத்தது மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய குரல் என்பதை உங்கள் மத்தியிலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கு நம்முடைய வணிக பெருமக்களுக்காக அந்நிய முதலீடு வரக்கூடாது, வால்மார்ட் போன்ற நிறுவனங்கள் வரக்கூடாது என்று முதல் குரல் கொடுத்தது மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். ஆகவே நம்முடைய வணிக பெருமக்கள் என்றும் மறக்கவும் கூடாது, மறக்கவும் கூடாது. ஏனென்றால் இன்றைக்கு வணிக பெருமக்களுக்காக, நம்முடைய சிறு வணிக பெருமக்களுக்காக எந்த காரியத்தையும் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவராக இன்றைக்கு அம்மா அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த அடிப்படையிலே அம்மா அவர்கள் தான் அன்றைக்கு முதல் குரல் கொடுத்தார்கள். அது மட்டுமல்லாமல் சிறு வணிகருடைய பெருமக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பது மாண்புமிகு அம்மா அவர்கள். உங்களுக்கெல்லாம் ஒன்று தெரிந்திருக்க வேண்டும் நினைக்கிறேன், தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இன்றைக்கு வால்மார்ட் போன்ற நிறுவனங்கள் பல இடங்களில் இருக்கின்றன. அந்த இருக்கின்ற கடைகள் யாருடைய கடைகள் தெரியுமா? யாருடைய கடைகள் தெரியுமா? யாரால் வாடகைக்கு கொடுக்கப்பட்டது என்று தெரியுமா? கடந்த காலம் மைனார்ட்டி திமுக ஆட்சியினுடைய உரிமையாளருடைய கடைகள். இது யாரும் மறுக்கவும் மறக்கவும் முடியாது. வால்மார்ட்டுக்கு வாடகைக்கு விட்ட கடைகள் அவருடைய சொந்த கடைகள், அதைத்தான் வாடகைக்கு விட்டிருக்கின்றார்கள். நான் அரசியல் பேச வரவில்லை, உள்ளதை சொல்கின்றேன். வால்மார்ட் நிறுவனம் வைத்திருக்கின்ற கடைகள் அத்துணையுமே இவர்கள் கட்டி வாடகைக்கு கொடுத்தது. ஆக அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்முடைய சிறு வணிகர்களை கொள்கின்ற வகையான வெளிநாட்டுடைய வர்த்தகர்களுக்கு வருகிறது செய்யக்கூடிய ஒரு நம்முடைய வணிகர்களை ரசிக்கின்ற நிலையை இன்றைக்கு அவர்கள் அதனால்தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். தன்னுடைய குடும்பத்துக்கு கோடிக்கணக்காக வருமானம் வர வேண்டும், வால்மார்ட் மூலமாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் பாராளுமன்றத்திலே கூட திமுகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் நமக்கு எதிராக வாக்களித்தார்கள். அதை நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். பாராளுமன்றத்திலே தீர்மானம் வருகின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான் முதல் முதலாக நம்முடைய வணிகர்களுக்காக, சிறு வணிகர்களுக்காக குரல் கொடுக்கின்றார்கள். பாராளுமன்றத்திலே எதிர்த்து வாக்களிக்கின்றோம். ஆனால் நாங்கள் வாக்களிப்போம் வாக்களிப்போம் சிறு வணிகர்களுக்கு பாதுகாப்போம் என்று கூறியவர்கள், ஆனால் அங்கே வந்து நம்முடைய வணிகர்களுக்கு எதிராக மத்திய அரசுக்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைவரும் அவருடைய சார்ந்தவர்கள் தான் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அது மட்டுமல்லாமல் வால்மார்ட் போன்ற அந்நிய நிறுவனங்கள் இந்தியாவில் கால் பதிப்படாமல் தடுத்து நிறுத்துவதற்காக தனியார் மயமாக்கப்படுவதை எதிர்க்கும் வகையிலும் உள்நாட்டு உற்பத்தியாளர்கள், சிறுவணிக பெருமக்கள், விவசாய பெருமக்கள் அனைவரையும் பாதுகாக்க சட்டமன்றத்தில் முதல் குரல் கொடுத்து தீர்மானத்தை நிறைவேற்றியவரும் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். உங்கள் முன் வைக்கிறேன். நம்முடைய வணிக பேரவை உடைத்தது யார்? உடைத்தது என்று சொல்ல அவர்கள் பிரிந்து போனார்கள். உடைப்பது என்பது வேற, நாம் அவ்வளவு நம்ம இங்கதான் இருக்கோம், யாரும் எங்கேயும் போயிடல. ஒரு சில கயவாளிகள் அவர்களை ஊக்குவித்தது யார்? சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே துணை முதல்வராக இருந்தவர் தானே இந்த வேலையை செய்தார். அவர் வணிகர் சங்கத்துக்கு ஆதரவானவரா அல்ல வணிக பெருமக்களுக்கு ஏதாவது ஆதரவு கொடுத்தார்களா? சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஒப்பாக இருக்கார்கள் தலைவியாக வணிக சங்கங்களின் வணிக சங்கங்களுடைய பேரவைகளுடைய வணிக மக்களுடைய குறைகளை தீர்ப்பு என்பதில் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலிடத்தில் வைக்கின்றார்கள். ஆகவேதான் அண்ணன் அவர்கள் சொன்ன கோரிக்கையை கூட மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் கண்டிப்பாக அம்மா அவர்கள் வணிக சங்கத்தினுடைய பிரதிநிதிகளுக்காக, சிறு வணிகர்களுக்காக எப்பொழுது உறுதுணையாக இருப்பார்கள் என்று அவர்களே உத்தரவாதம் கொடுத்தார்கள். ஆக அந்த அளவுக்கு இன்றைய தினம் வணிக பெருமக்களுக்காக அந்நிய சக்திகள் ஊடுருவாமல் இருப்பதற்காக இந்தியாவிலே சிறு வணிக பெருமக்களை கொல்லுகின்ற அந்நிய நாட்டு சக்திகளை எடுக்க வேண்டுமானால் மாண்புமிகு தமிழக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பாரத பிரதமராக வந்தால்தான் நம்முடைய சிறு வணிகர்களுக்கு பாதுகாப்பு என்பதை கூறி அதற்கு நீங்க வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.